தமிழ்நாடு அரசு வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பில் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கான இடைமுக பணிமனை கூட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு அரசு வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பில் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கான இடைமுக பணிமனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தலைமை தாங்கி குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் பேசுகையில், நாட்டு வெரைட்டி காய்கறிகள் தான் முக்கியம். இவங்க சொல்றதையெல்லாம் கேட்காதீங்க. இவங்க ஹைபிரிடா சொல்லிட்டு இருப்பாங்க. நாட்டு வெரைட்டியை விற்றவே விற்றாதீங்க. மாட்டுலையும் சரி ஆட்டுலையும் சரி என வேளாண் அலுவலர்களிடம் அறிவுரை வழங்கினார். பின்னர் இயற்கை வேளாண்மை, நீரின் அவசியம், மரங்களின் பயன்பாடுகள் மற்றும் அவசியத்தை குறித்து விவரமாக விளக்கி எடுத்துக்காட்டுடன் பேசினார். மேலும் சிறுதானிய உணவு வகைகளை நாம் உட்கொண்டால் ஆரோக்கியமுடன் வாழலாம் எனவும் அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்வில் வேளாண்மை துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர்.